பார்ப்பனிய சனாதனத்தின் உயிர் சமஸ்கிருதத்தில் தான் இருக்கிறது, அதில் இருக்கக்கூடிய வேதங்களில் தான் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் பல்வேறு வீடியோக்கள் மூலமாக சொல்லிக்கிட்டே வரோம். அந்த சமஸ்கிருதத்தை பாதுகாப்பதற்கு, அதை மக்கள் மொழியாக மாற்றுவதற்கு இந்த சனாதன அரசு, குறிப்பாக மோடி பாஜக அரசு தீவிரமாக வேலை செய்தது, செய்து கொண்டு இருக்கிறது, செய்யும் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அதை பகிரங்கமாக ஒப்புக்கொள்கிற மாதிரி RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் சமீபத்தில் பேசியிருக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
காளிதாசர் சமஸ்கிருத பள்ளி அப்படிங்கிற பள்ளியினுடைய ஆண்டு விழாவில் பேசிய மோகன் பகவத், சமஸ்கிருதத்தை வீடுகள் தோறும் வாசல்கள் தோறும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அது ஒவ்வொரு வீட்டிலும் பேசப்படுகிற மொழியாக இருக்க வேண்டும். நீங்க ஒரு அந்த சமஸ்கிருதத்தை கேட்டு புரிந்து கொள்வது என்பது வேறு, அதை பேசுவது என்பது வேறு. அதோட அந்த ஒலிகளே நமக்குள் அந்த ஒரு வகையான ஆத்ம திருப்தியை ஏற்படுத்தும். அதை பேசுவதால் நமக்கு சிறப்பு ஏற்படும். இந்தியாவின் ஆன்மா சமஸ்கிருதத்தில் தான் இருக்கிறது. இந்திய துணைக்கண்டத்தில் பேசப்படக்கூடிய அத்தனை மொழிகளுக்கும் தாயாக கருதப்படக்கூடியது இந்த சமஸ்கிருதம் தான் அப்படின்னு பேசியிருக்கிறார்.
சமஸ்கிருதத்தை இந்தியாவின் தொடர்பு மொழியாக மாற்ற வேண்டும் என்று RSS தலைவர் திரு மோகன் பகவத் கூறியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நாக்பூரில் கவி கல்குரு காளிதாஸ் சமஸ்கிருத பள்ளியில் நேற்று உரையாற்றிய அவர் சமஸ்கிருதம்தான் அனைத்து இந்திய மொழிகளுக்கும் மூலமாக உள்ளதாக தெரிவித்தார்.
இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் தாய் சமஸ்கிருதம் தான் அப்படிங்கிற இந்த கருத்தோட்டத்தை சனாதன பார்ப்பனவாதிகள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாகவே நமக்குள் புகுத்தி வைத்திருந்தார்கள். கால்டுவெல்னு ஒருத்தர் வந்து அவர் தென்னிந்திய மொழிகளின், அதாவது ஒப்பிலக்கணம், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்ங்கிற நூலை எழுதியதற்கு பின்புதான் புரோட்டோ டிராவிடியன், அதாவது தமிழ், தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரியான மொழிகளுக்கெல்லாம் ஒரு தனி தொடர்பு இருக்கிறது, அவர்களுக்கெல்லாம் தலைமையான ஒரு மொழி இருந்தது, இவைகளெல்லாம் ஒரு குடும்பத்தை சேர்ந்தது, இதற்கும் சமஸ்கிருதத்துக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஆய்வுபூர்வமாக நிரூபித்தார். ஆனால் மீண்டும் இந்த சனாதன கூட்டம் சமஸ்கிருதம் தான் எல்லாவற்றிற்கும் தாய் அப்படின்னு சொல்லுவதற்கு கூச்சப்படாமல் பேசியிருக்குது. பேசுறது மட்டும் இல்லைங்க, அரசுகள் இதை கொண்டு போய் சேர்க்கும், அதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் மக்கள் விழிப்புணர்வோடு இந்த சனாதன பார்ப்பன மொழியான சமஸ்கிருதத்தை பேசுவதற்கு முன்வர வேண்டும் அப்படின்னு மோகன் பகவத் சொல்றாரு. அது ரொம்ப முக்கியமானது. அதாவது பிராக்டிஸ், ஒவ்வொரு வீடுகள் தோறும் ஒவ்வொரு வாசலிலும் சமஸ்கிருதத்தின் ஒலி கேட்கப்பட வேண்டும். இதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். நீங்க அவங்க வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த மொழியை கேட்டால் அது வந்து தீட்டாகி, அதாவது நீங்கள் கேட்கக்கூடாது, சூத்திரர்கள் இந்த மொழியில் இருக்கக்கூடிய வேதங்களை கேட்கக்கூடாது, கேட்டால் காதில் ஈயத்தை ஊற்றுவோம் அப்படின்னு தடுத்தது ஒரு காலம். அதற்கு பொருள் என்னன்னா, இப்படி ஒரு உயர்வை கற்பிப்பதன் மூலமாக அதை வந்து அரச மொழியாக பாதுகாத்துக் கொள்ள முடியும், அதற்கு ஒரு மேன்மை இருக்கிறது, அது தேவர்களின் பாஷை அப்படின்னு சொல்லி அந்த பாஷைக்கான உயர்வை பாதுகாத்துக் கொள்வதன் மூலமாக தங்களுடைய அந்த அதிகாரத்தை நிலைநிறுத்த முடியும்னு அது ஒரு கடந்த காலம். அந்த அதிகாரம் மன்னர் கையில இருந்துச்சு, மன்னனை வளைச்சா போதும். இன்னைக்கு மக்கள் கையில இருக்கு. அதாவது எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம், வெகு மக்கள் ஓட்டுக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையெல்லாம் உடைக்கிறதுக்கு இவர்கள் பல்வேறு வேலைகள் செய்தாலும் கூட முற்றிலுமாக இப்போதைக்கு உடைக்க முடியவில்லை. அப்போ எல்லோரும் இந்த மொழியை பேசியாக வேண்டும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தை கொடுக்கிற இடத்திற்கு அவர்கள் முன்பே வந்து விட்டார்கள். இதற்காக என்ன பண்றாங்க, சமஸ்கிருதத்தை வளர்ப்பதற்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய இந்த மோடி அரசு கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய் செலவழித்திருக்கிறது. ஒரு ஆண்டுக்கு 250 கோடி ரூபாய் அளவிற்கு செலவழித்திருக்கிறது. அதே இது நீங்க 5 செம்மொழிகள், அதாவது ஒடியா, தெலுங்கு, கன்னடம், தமிழ், துளு, இந்த 5 தென்னிந்திய செம்மொழிகளுக்கும், செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழிகளுக்கு மலையாளம், துளு இல்ல மலையாளம், இதற்கு அவர்கள் செலவழித்த தொகை 147 கோடி ரூபாய். நீங்க அது வெறும் 2 அல்லது 3% தான் மொத்தமா இவர்கள் செலவழித்த தொகை இருக்கு இல்லையா, சமஸ்கிருதம்ங்கிற ஒரு மொழிக்கு ஆண்டுக்கு அவர்கள் 250 கோடி ரூபாய் செலவழித்திருக்கிறார்கள். தமிழ் உட்பட 5 இந்த தென்னிந்திய மொழிகளுக்கு இவர்கள் செலவழித்த தொகை 12 கோடி ரூபாய் வருஷத்துக்கு, 147 கோடி ரூபாய் மொத்தமாக 10 வருஷத்துல செலவழிச்சிருக்காங்க. அப்போ இது மட்டும் இல்ல, இதே அந்த சமஸ்கிருத பள்ளியினுடைய ஆண்டு விழாவில் பேசிய தேவேந்திர பட்னாவிஸ், மகாராஷ்டிராவினுடைய முதல்வராக பாஜகவின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் சொல்கிறாரு, எங்களுடைய அரசு சமஸ்கிருதத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் உரிய அளவிற்கு எவ்வளவு எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளவு எஃபர்ட் போட்டு நாங்கள் இதை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி உறுதியளித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த மொழி மிகச்சிறந்தது, இதை பேசுவதால் ஆயுள் கூடும், அந்த மாதிரியான ஒரு சிறப்பை, அதன் பாரம்பரிய சிறப்புகளை எல்லாம் பேசி வியந்தோதி இருக்கிறார். நீங்க இந்த தேவேந்திர பட்னாவிசனுடைய நடவடிக்கையை பாருங்க. கடந்த பிப்ரவரி வாக்கில் ஒரு சர்க்குலரை இவங்க வந்து பாஸ் பண்றாங்க.
பள்ளி கல்வித்துறை, அவர்களுடைய பள்ளி கல்வித்துறைக்கு மூன்றாவது மொழியாக ஹிந்தி கற்றுக் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர்கள் அதை சொல்றாங்க. அதுக்கு பிறகு வந்து அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துகிறது. தமிழ்நாட்டில் எப்படி, தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமானது, தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவான ஒரு விஷயத்தை சொன்னார். கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட மொழிகள் நார்த்தில், வட இந்தியாவில் அழிந்து ஒழிந்ததற்கு காரணம் இந்த ஹிந்தியின் தாக்கம் தான். ஹிந்தி வந்தது, மற்ற மொழிகள் காணாமல் போய்விட்டது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் வச்சாரு. நாம பேசுறது சாதாரண உரையாடுவதை தாண்டி முதல்வர் அவர்கள் பேசுவதென்பது எப்படி எதிரொலிக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டா அது மகாராஷ்டிராவில் எதிரொலித்தது. மராட்டியர்கள் விழித்து கொண்டார்கள். மராட்டியம் தான் எங்களுடைய தாய்மொழியை தவிர ஹிந்தி கிடையாது, அதற்கு இங்கே முக்கியத்துவம் கிடையாதுன்னு சொல்லி போராடியதன் விளைவு ஒரு 2 மாசம் கழிச்சு என்ன பண்றாங்க, அப்படியே சர்க்குலரை மாத்தி விடுறாங்க. என்ன சொல்றாங்க, ஹிந்தி கிடையாது, ஏதாவது ஒரு மூன்றாவது மொழி. நீங்க 20 பசங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னா எக்ஸ்ட்ராவா ஒரு மொழியை கத்துக்கலாம். அந்த 20 பசங்க வந்து குறிப்பிட்ட இந்த மொழியை கற்றுக்கிட்டது தயாரா இருக்கணும். இப்போ நீங்க பிரெஞ்சோ அல்லது வேற ஒரு மொழியை கூட எடுத்துக்கலாம். ஆங்கிலம், தாய்மொழியான மராத்தி போக ஒரு மொழின்னு சொல்லி இந்த தேவேந்திர பட்னாவிஸ் தான் ஹிந்தியை இம்போஸ் பண்றாரு. இது மீண்டும் பெரிய கலைபகரத்தை ஏற்படுத்தி பிரிந்து கிடந்த தாக்கரே குடும்பம், ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே இவர்கள் இணைந்து இந்த மராட்டியத்துக்காக, மராட்டிய மொழிக்காக ஒன்றுபட்டு நின்று போராடினார்கள். காங்கிரஸ் போராடியது. இப்போ அதை வித்ட்ரால் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கூட ஹிந்தியை வித்ட்ரால் பண்ணியாச்சு. ஹிந்தி என்பது சமஸ்கிருதத்தின் குழந்தை, அந்த தாயை கொண்டு வருவதற்காகத்தான் ஹிந்தி இம்போஸ் பண்ணப்படுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். தேவேந்திர பட்னாவிஸனுடைய வார்த்தைகள் அதை உறுதி செய்கிறது. அரசுகள் இதை, அதாவது சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து மக்களிடம் திணிப்பதை செய்துவிடும். ஆனால் மக்கள் விரும்பி படிக்க வேண்டும்னு இன்னொரு பரப்புரையை இந்த மோகன் பகவத் RSS தலைவராக, சித்பவன் பார்ப்பனராக இருக்கக்கூடிய இந்த RSS தலைவர் பேசியிருக்கிறார். இதையெல்லாம் கோர்த்து பாருங்க. இந்த சமஸ்கிருதம்ங்கிற மொழியும் சனாதனத்தின் வேறாக இருக்கக்கூடிய வேதங்களும் உபநிஷதங்களும் புராணங்களும் அது எழுதப்பட்டிருக்கிற இந்த மொழியும் தான் நம்ம நாட்டை பிடிச்சிருக்கிற ஒரு பீடை. இதை புரிந்து கொண்டு விட்டோம் என்றால் இந்த மொழிக்கு, அதன் குழந்தையாக இருக்கக்கூடிய இந்திக்கு எதிராக ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்த்து நிற்கும்.
பாஜகவின் பாசிசத்தை வீழ்த்துவதற்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்த பரப்புரைகளின் தொகுப்பு. பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் 400 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.